We thought, we are told that Pythagoras theorem is the oldest one. Actually, Pythagoras theorem is a second-hand theorem. It was originated in India and the evidence is there in Tamil Nadu, particularly Tiruchirapalli, Lower Cave Temple during Pallava period cave temple. That what you have seen today. So, if anybody says Pythagoras says the first one, sorry, it is not the first one, it is a second-hand one.
Thank you ஐயா.
Thank you. Welcome.
இமயமலையை விட பழமையான பாறைக்குன்று, மலைக்கோட்டை நகரம் என்று tiruchirapalli மாநகரத்திற்கு பெயர் வாங்கி கொடுத்த உச்சிப்பிள்ளையார் திருக்கோவில் அமைந்துள்ள மிக பெரிய பாறையின் அடிவாரத்தில் முற்று பெறாத அழகிய பெரிய வடிவிலான புடைப்பு சிற்பங்கள் காணப்படும் பாறையை குடைந்து குடை போன்று அமைக்கப்பட்டுள்ள குடை தளி. சென்னையை விட பல வரலாற்று சின்னங்களையும் சிறப்புகளையும் பெற்ற இம்மாநிலத்தின் தலைநகரமாக இருப்பதற்கு அனைத்து தகுதிகளையும் கொண்ட tiruchirapalli மாநகரம். இம்மாநகரத்தின் முக்கிய அடையாளமாக அமைந்துள்ள மலைக்கோட்டை. இம்மலையின் அடிவாரத்தின் வலது பக்கமாக காணப்படும் பார்வையாளர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்ல வேண்டிய, ஆனால் அடையாளம் தெரியாமல் மறைந்துள்ள உலக புகழ்பெற்ற pythagoras குறியீடுகள் காணப்படும் முற்றிலும் முடிக்கப்படாத குடைவரை மண்டப கோவில். இக்கோவில் செல்ல ஒரு சிறு பாதை மட்டுமே உள்ளது. அதிகாரப்பூர்வமான வழியா என்றும் தெரியவில்லை.
சில அடி நடை தூரத்தில் இடது பக்கமாக திரும்பினால் நம் கண்ணில் படும் பழமையான பெயர் பலகை. லை, ரா போன்ற எழுத்துக்கள் இன்றும் பழைய எழுத்துக்களாகவே இப்பெயர் பலகையில் காணப்படுகின்றன. இரும்பினால் ஆன நுழைவுவாயில். உள்ளே நுழைந்தவுடன் நம் கண்ணில் படும் இரு பெண்மணிகளின் சிலை உருவங்கள். அறிவியல் ரீதியாக பெண்களின் உடம்பில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்த அடையாளத்துடன் காணப்படுகின்றன. இடது பக்கமாக காணப்படுவது திருமணம் ஆகாத ஒரு நங்கையின் சிலை உருவம். வலது பக்கமாக காணப்படுவது திருமணம் முடிந்த ஒரு பெண்மணியின் சிலை உருவம். இம்மாற்றங்களை தத்ரூபமாக சிலை வடிவில் அமைத்துள்ள பெருந்தச்சர்கள் கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டியவர்கள். இந்திய தொல்லியல் துறை எனும் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது இக்குடைவரை கோவில். மாமல்லன் காலத்தை நினைவில் கொண்டு வரும் நான்கு தூண்களை முகப்பாக கொண்ட குடைத்தளி அல்லது குடைவரை கோவில். முடிக்கப்படாத வேலைப்பாடு என்பதற்கு சாட்சியாக முதல் தூணில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சிற்ப வடிவம் முழுமையாக முடிக்கப்படாமலும் மற்ற தூண்களில் அதற்கான தொடுதல் இல்லாமலும் காணப்படுவதே ஆகும். இக்குடைவரை கோவிலின் வலபி பகுதியில் தத்ரூபமாக செதுக்கப்பட்டு முடிக்கப்படாமல் காணப்படும் ஒரு வரி போன்ற பூதகண சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை என்று தனித்துவமாக காணப்படுகின்றது. முற்றிலுமாக முடிக்கப்பட்டிருந்தால் நமது விழி திரைகளுக்கு சிறப்பான விருந்தாக இருந்திருக்கும். குடைவரை கோவிலின் உட்பகுதியில் காணப்படும் முடிக்கப்படாத சிற்பங்கள். வலது இடது என்று இரு பக்கமும் நான்கு படிகள், அதற்கும் மேல் ஒரு மேடை போன்ற அமைப்பில் நின்று வணங்கும்படியாக அமைக்கப்பட்டுள்ள கருவறைகள்.
அறியாமை எனும் தத்துவ உருவமான முயலகனை காலில் மிதித்தபடியும் வலது கையை உயர்த்தியபடி ஒரு வகையான சைகையுடன் நின்ற கோலத்திலும் காணப்படும் துவாரபாலகர் எனும் வாயிற்காப்பாளர் புடைப்பு சிற்ப உருவங்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் முற்பட்ட இரகசியங்களுடன் பூட்டப்பட்டிருக்கும் இருள் சூழ்ந்த கருவறை. மேற்கு பக்க சுவற்றில் காணப்படும் பல்லவர்கள் மற்றும் மூவேந்தர்கள் போற்றி வணங்கிய தமிழர்களின் போர்க்கடவுளான கொற்றவையின் பெரிய வடிவிலான புடைப்பு சிற்ப உருவம். கையில் குத்துவாளுடன் போரில் தனது நாடு வெற்றி பெற வேண்டி கொற்றவைக்காக சிரம் கொய்து அரிகண்டம் கொடுத்து பலியாக தயாரான நிலையில் தரையில் அமர்ந்திருக்கும் ஒரு போர் வீரனின் புடைப்பு சிற்பமும் காணப்படுகிறது. வலது கையில் மணி மாலை, இடது கையில் ஒரு வகையான மலருடன் காணப்படும் ஆதி அத்தன் எனும் சூரியன். ஆனால் வலது கையில் உருத்திராட்ச மணிமாலை, இடது கையில் இரவில் மட்டுமே பூத்து ஒளிரும் நிலோத்பவ தாமரை மலர் என்று தலையின் பின்புறம் ஒளிவட்டத்துடன் காட்சி கொடுக்கும் ஞானக்கடவுள் எனும் தெற்கு பார்த்த சிவ வடிவத்தின் சிற்பமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதே எனது கருத்து. வரவேற்பதைப் போன்ற சைகையுடன் இரு பக்கமும் காற்றில் மிதந்தபடி காணப்படும் வானோர்கள் மற்றும் அவரை தொழுவது போன்று அமர்ந்த நிலையில் காணப்படும் அடியவர்களின் புடைப்பு சிற்பங்களும் உள்ளன. அடுத்த முப்பரிமாண புடைப்பு சிற்பமாக உருத்திராட்ச மணிமாலை மற்றும் நீர்க்கரகம் எனும் கமண்டலத்துடன் காணப்படும் நான்முகன் எனும் பிரம்மமுனி. அவரின் அருகில் மணி போன்ற மாலையை மார்பில் சுற்றியபடி காட்சி கொடுக்கும் முருகப்பெருமானின் புடைப்பு சிற்ப வடிவம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எதன் அடிப்படையில் என்று புரியவில்லை. மேற்கு பக்க புடைப்பு சிற்பங்களில் இறுதியாக காணப்படும் விநாயகப் பெருமானின் சிற்ப வடிவம். இடது கரம், வயிற்று பகுதி மற்றும் தும்பிக்கை போன்றவை உடைக்கப்பட்ட அல்லது சேதமடைந்த நிலையில் உள்ளது.
அருகிலேயே வாயிற்காப்பாளர்களுடன் பூட்டப்பட்ட நிலையில் காணப்படும் மற்றுமொரு கரு அறை. நுழைவு வாயிலின் இடது மற்றும் வலது பக்கமாக காணப்படும் மற்ற பிரம்மாண்டமான புடைப்பு சிற்ப உருவங்கள். இங்கு நான் தேடி வந்த pythagoras theorem என்பது கிரேக்க நாட்டிற்கு சொந்தமானது அல்ல அல்ல. அக்கோட்பாட்டின் பிறப்பிடம் இத்தமிழ் மண்தான் என்று நிரூபித்து காப்புரிமை வாங்கியுள்ள tiruchirapalli மாநகரம் சொந்தமாக்கிக் கொண்ட பெருமைமிகு தொல்லியல் ஆய்வாளர் எனது ஆசான் திரு தி லே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள்
பல்லவர் காலத்து குடவரை கோயில். இந்த குடவரை கீழ்கொடவரை கோயில் tiruchirapalli யில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய கீழ்கொடவரை கோயில், மேல் குடவரை கோயில் ஒன்று இருக்குது. இந்த கீழ்குடவரை கோயில் தான் இந்த pythagoras தியரங்கிறத பற்றிய உடைய முழுமையான உருவத்தை நீங்கள் பார்க்கலாம். Pythagoras theorem இதோடைய தொடர்பு திருமைய கோட்டையில் நீங்கள் பார்க்கலாம்.
இம்மண்டபத்தின் தரையில் பொறிக்கப்பட்டுள்ள குறியீடுகளை நமக்கு சுட்டிக்காட்டி பல நூற்றாண்டுகள் பழமையான தொல்வாச்சிய வரிகளைச் சொல்லி
அந்த pythagoras தியரத்துக்கு முன்னாடி இருக்கிற சூத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழில் ஒரு பாடல் உண்டு. ஓடும் நீளம் தன்னை எட்டு கூறாக்கி எட்டில் ஒன்றை தள்ளி குன்றத்தை இரு கூறாக்கி இரண்டையும் கூட்டினால் வருவது கர்ணம் தானே அப்படிங்கிறது தான் பித்தகோரஸுடைய சூத்திரம்.
அறிவு சார்ந்த தமிழ்குடிகள் நாம் என்று இடித்து உரைத்துள்ளார்.
அந்த சூத்திரத்தோட முழுமையான வடிவம் தான் இங்கே இருக்கிறது. ஆகையினாலே pythagoras கண்டுபிடித்த சூத்திரம் வந்து இரண்டாம் தரம் கட்ட சூத்திரம், அதற்கு முற்பட்டது இங்கே இருக்குது அப்படிங்கிற சான்று தான் இந்த கீழ்கொடை கோயிலில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம்.
சரி. Pythagoras theorem என்றால் என்ன? அக்கோட்பாடு இத்தமிழ் மண்ணில் இருந்தே மேற்கத்திய நாடுகளுக்கு சென்றது என்பதனை எப்படி நிரூபித்து போஸ் ஐயா காப்புரிமை வாங்கியுள்ளார்?
ஓடும் நீளம் தன்னை எட்டு கூறாக்கி
இக்கோட்பாடு குறித்த தொல்வாச்சிய வரிகளின் உண்மையான விளக்கம் என்ன?
கூட்டினால் வருவது கர்ணம் தானே.
அனைத்து விவரங்களும் அடங்கிய விரிவான காணொளி விரைவில் வரவிருக்கின்றது.
Tamil Traveler T V YouTube சேனலை கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.